வணக்கம் நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம். இப்போ நான் உங்கள்ட்ட காட்டின வீடியோ உண்மையிலே ஒரு பயத்தையும் வருத்தத்தையும் உண்டாக்குன ஒரு வீடியோங்க. அதனாலே நான் இதை ஷேர் பண்றேன். இது ரொம்ப ஒரு அவசரமான விழிப்புணர்வான ஒரு நிகழ்வா எடுத்துக்கிறது நல்லதுங்க. தெருநாயை கட்டுப்படுத்துறதுல நம்ம எல்லாருமே சேர்ந்து முயற்சி பண்ணா மட்டும்தான் இந்த நிகழ்வை வந்து நம்ம அஹ், சாதிக்க முடியும். குறிப்பா சொல்லப்போனா அரசு உச்சநீதிமன்றமும் தெருநாய் கட்டுப்படுத்துற நிகழ்வை நிறைய இனிஷியேட் பண்றாங்க. அதுக்கு நம்ம எல்லாருமே ஆதரவு தெரிவிக்கணும். இந்த தெருநாய்களோட தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரிக்கிறதுக்கு காரணமே இந்த நாய் வளர்க்குறவங்க ஆண் நாய்களை மட்டுமே வீட்டுல நல்லா வளர்த்துட்டு பெண் நாய்களை வந்து வீட்டை விட்டு துரத்திடுறாங்க. அதனாலே நிறைய இனப்பெருக்கம் அது ஏற்பட்டு நிறைய தெருநாய்கள் உருவாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த தெருநாய் கடினால நிறைய பேர் வந்து பாதிக்கிறத நாளுக்கு நாள் அதிகமாகிறதே நம்ம அங்கங்க பார்த்துட்டே வரோம். ஏன் நம்மளுமே பாதிப்புள்ளாயிட்டு இருக்கோம். ஸோ முடிஞ்ச அளவு நாய்களை தெருநாய்களை கட்டுப்படுத்துற நிகழ்வுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்க குழந்தை, நீங்க, உங்க வீட்டுல உள்ளவங்க, மத்த நம்ம சுத்தி உள்ளவங்க எல்லாருமே பாதுகாப்பா இருக்கணும்னா நாய்களை அங்க உங்க ஏரியால உள்ள எத்தனையோ நாய்கள் பராமரிப்பு தொண்டு நிறுவனங்கள் இருக்கு, அங்க போய் விட்டுறது ரொம்ப நல்லது. ஏன்னா ரேபிஸ் வந்து நம்ம சாதாரணமா எடுத்துக்க முடியாதுங்க. நாய் கடிச்சிச்சு, நாய் கீறிச்சு, நாயோட நாக்கு மேல பட்டுச்சு, நாயோட எச்சி பட்டுச்சுன்னு சொல்லிட்டு எல்லாம் அசால்ட்டா ஒரு சிலர் வந்து விட்டுருவாங்க. அப்படி அசால்ட்டா விட்டவங்க எத்தனையோ பேர் இறந்ததை நம்ம பாக்குறோம் ரேபிஸ் இன்ஃபெக்ஷனால. ஸோ முடிஞ்ச அளவு பாதுகாப்பா விழிப்புணர்வா இருக்கிறது நம்மளோட கடமை. இந்த மாதிரி அஹ், தகவல் என்ன நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி நண்பர்களே.